வந்து சொன்னார் என்கிட்ட, சார் 2 வாரம் கவலைப்படாதீங்க சார், இந்த வாரம் விட்டுருங்க, இதுக்கப்புறம் 2 வாரம் கவலைப்படாதீங்க, நாங்கள் 4 ஷோ போட்டிருக்கோம், தேர்ட் டேலேருந்து நாங்கள் 4 ஷோ போட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னார். இந்த வேர்ட் ஆஃப் மவுத், இந்த பாசிட்டிவிட்டி தான் இந்த படத்துக்கு ரொம்ப தேவைப்பட்டுச்சு. அதை கொடுத்த அனைவருக்கும் நன்றி. எனக்கு வார்த்தைகள் இல்லை, நான் எல்லாரை பற்றி நான் ஆல்ரெடி பேசிட்டேன். Sandeep, Saravanan, all the pillars for the film. ஜிவியோட music பற்றி எல்லோரும் சொல்லி தான் ஆகணும். நான் லாஸ்ட் டைம் ட்ரெய்லர் லான்ச்சில் பண்ண மறந்துட்டேன். ஜிவியோட மியூசிக் வந்து சாங்காக இருக்கட்டும், பேக்ரவுண்ட் ஸ்கோர்லேயும் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இந்த படத்தை எலிவேட் பண்ணி கொண்டு போனதுக்கு ஜிவிக்கு என்னோடய மனமார்ந்த நன்றிகள். அது எனக்கு தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கார், நானும் தொடர்ந்து வாங்கிட்டே இருக்கேன். ரொம்ப ரொம்ப நன்றி GV. And Iyal, you have a great future. And இந்த சின்ன வயசில் இவ்வளோ திறமை, thank you, thank you for coming in our film and acting in our film. And Abhi, I'm very proud of you. உனக்கு தேவையான அங்கீகாரம் கிடச்சிருக்கு இப்போது. இதை நீ வச்சுட்டு இன்னும் பல நல்ல படங்கள் பண்ணுவ, அப்பா பெருமைப்படுத்துவேன்னு நம்புகிறேன். Bharath, welcome to Tamil cinema. And again, you have a long career in all languages. You have Kannada, Malayalam, Tamil, all language you have. Saravanan sir, thank you. ராட்சசனில் அவ்வளோ பெரிய வில்லனாக பண்ணிவிட்டு நாங்கள் சொன்ன ஒரு வார்த்தைக்காக எங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்தீங்க. இது சின்ன கதாபாத்திரமாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப தெளிவாக பண்ணி கொடுத்தீங்க. ராமலிங்க மேஸ்திரி அவர் வந்து இந்த செட்டோட மிகப்பெரிய பேக் போன். அந்த சரவணனோட ஸ்கெச்சஸ்லாம் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அது பெரிய லெவலில் கொண்டு போய் கொடுத்துருக்காரு. ஒரு பெரிய படமாக எனக்கு தெரியறதுக்கு காரணம் இவங்களாம் தான். Sandeep, thank you once again. And எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஒரு முக்கியமான ஒருத்தர் இன்னொருத்தர் சொல்லணும், யாருன்னா எல்லா படத்துக்குமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் வந்து கதை தான். அந்த கதை இல்லைன்னா அந்த படம் இருக்காது. அந்த கதையை கொடுத்த மகாதேவ சாருக்கு இந்த இடத்துல நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அவரோட பங்கு மிகப்பெரிய பங்கு. கதையை கொடுத்துட்டு அவர் போகல, என் கூட இருந்தார். எல்லா தலைவர்களையும் வந்து டவுட் வரும்போது நான் ஸ்க்ரீன் பிளேயில் நான் உட்காந்து ஒர்க் பண்ணும்போது அவரோட அது எல்லாமே எனக்கு வந்து கிளியர் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். அதுக்கப்புறம் இந்த படத்தில் வேலை செஞ்ச அத்தனை பேருக்கும் நான் நன்றி சொல்லணும். அதுக்கப்புறம் மெயினாக செல்வா மாஸ்டர், அவரோட உழைப்பு ரொம்ப பெருசு இந்த படத்தில். ஏன்னா இவ்வளோ ஆக்ஷன் சீக்வன்ஸு, ஆனால் ஒரே மாதிரி ஒரு ஆக்ஷன்ஸ் இருக்கக்கூடாது அப்படின்னு நாங்கள் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி செல்வா மாஸ்டர் எங்களுக்காக பண்ணி கொடுத்துருக்காரு. அதில் ஒர்க் பண்ண அத்தனை ஃபைட்டர்ஸ் வந்து ரொம்ப அந்த ஒரு நீங்கள் படம் பார்த்துருப்பீங்க இப்போது, அந்த இன்டர்மிஷன் பாயிண்ட்டுக்கு முன்னாடி அவ்வளோ பேர் இழுக்கணும். அது பேர் 100 பேர் மேலே இருக்காங்க. 100 பேருக்கு ரோப் கட்டணும். அந்த 100 பேர் இழுக்கிறதுக்கு ஒரு ரோப்புக்கு 3 பேர் வேணும். ஒரு 500 பேர் அன்றைக்கி மட்டும் செட்டில் இருந்தாங்க, ஃபைட்டர்ஸ் மட்டும். அவங்க சின்ன மிஸ்டேக் பண்ணியிருந்தா கூட ஒரு பல ஆபத்து நிகழ்ந்திருக்கக்கூடும். இன்ஃபேக்ட் நடுவில் அருண்விஜய் சார் இருக்கார். அந்த ஷார்ட் முடிகிற வரைக்கும் எனக்கும் செல்வா மாஸ்டருக்கும் ஹார்ட் பீட்டு ரொம்ப ஜாஸ்தியாக தான் இருந்தது. பட் செல்வா மாஸ்டர் அந்த சேஃப்டி மெஷர்ஸ்லாம் ரொம்ப அழகாக பண்ணி கொடுத்து ரொம்ப அழகாக பண்ணார். எஸ்பெஷலி சார் ஒரு டைவிங் ஷாட் இருக்குது, மொட்டை மாடியில் குதிக்கிற ஷாட். அது சிஜி கிடையாது, ஒரிஜினல் ஷாட். அது அவர் டூப் போடாமல் அவராக குதிச்சது. அந்த காலை பிடிக்கிற ஷாட், அந்த வில்லனை காலை பிடிக்கிற ஷாட், இதெல்லாம் வந்து எப்படி சொல்லணுன்னே தெரில எனக்கு. இது ஒரு மேஜிக் மாதிரி நடந்துருச்சு. Arun Vijay sir, I don't know, I just want to come last. இது வந்து எங்கள் டீம் மொத்தமாக உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு கடமை. நீங்கள் உங்கள் ஹார்ட் ஒர்க்குக்கு, உங்கள் டெடிகேஷனுக்கு நாங்கள் எல்லாருமே சேர்ந்து, ராஜசேகர் சார், லைக்கா எல்லோரும் சேர்ந்து உங்களுக்கு நாங்கள் கொடுத்ததை நாங்கள் நினச்சிக்கிறோம். இந்த வாரம் கண்டிப்பாக வந்து எல்லோரும் உங்கள் சப்போர்ட், மீடியா சப்போர்ட்டில், ஏன்னா மீடியா நீங்கள் அன்றைக்கி ப்ரெஷ் ஷோ பார்த்துட்டு வந்து எங்களை என்கரேஜ் பண்ண விதம் தான் எங்களை வந்து இந்த படத்தை வந்து இன்னும் புஷ் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுன்னு எங்களை நினைக்க வச்சுது. நான் யூஸ்வலாக யாருமே பேசலை, அதனால் பேச வேண்டிய சுச்சுவேஷனில் நான் மாட்டிக்கிட்டேன். அதனால் இவ்வளோ பேச வேண்டிய சுச்சுவேஷன் ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வாரமும் இந்த படத்தை வந்து எல்லா இடத்துலையும் நீங்கள் கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். Thanks to entire team and Amy, அவங்களால வர முடியல. ஏமி வந்து அவங்கள நினச்சி அந்த மெட்ராஸ் படத்துக்கு அப்புறம் ஒரு ஒன் ஃபிலிம் பண்ணுற இல்லாமல் again she is proving again, coming back and proving again she can carry such a big role அப்படின்றத ஏமி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. Nimisha is always I told, Nimisha is a pride of Indian cinema ஆக போகிறாங்க. கண்டிப்பாக நமக்கு திருப்பி ஒரு சரிதா மேடம், ஒரு சாவித்திரி மேடம் மாதிரி ஒரு பொட்டென்ஷியலான ஆக்டர். அவங்க ஒரு ப்ராப்பர் ஆக்டர்னு நான் சொல்லுவேன். ஏன்னா she can do anything, she can carry the film. அவங்க படங்கள் மலையாளத்தில் பார்த்துருக்கோம், கிரேட் இண்டியன் கிச்சன்லாம். இப்போ அவங்களுக்கு தொடர்ந்து 3 படங்கள் தமிழில் அவங்களுக்கு நல்ல வரவேற்பு கொடுத்துருக்கு. அது தொடரும் நான் நம்புகிறேன். இந்த படத்துக்கு உழைச்ச அனைவருக்கும் நன்றி, உங்களுக்கு ரொம்ப நன்றி. Thank you. And